Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான Breakfast recipe தான் பார்க்க போகிறோம். நார்மலாக சேமியா செஞ்சு பார்த்துருப்பீங்க. நான் வந்து வரகு சேமியா ரொம்பவே ஹெல்த்தியானது, அது எப்படி செய்யலான்னு சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடையிலேயே வந்து வரகு சேமியான்னு சொல்லி விற்கிது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் உப்பு சேர்த்து இந்த வரகு சேமியாவை வந்து அதில் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து ஊற விட்டுருங்க. அதிகமாக ஊறிச்சு அப்படின்னா ரொம்ப வந்து கொல கொலன்னு ஆன மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு ஓட்டை கிண்ணத்தில் வந்து துணி போட்டுட்டு அந்த சேமியா வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாக அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அணில் பிராண்ட்லேயே வந்து இந்த வரகு சேமியா, திணை சேமியான்னு எல்லாமே வந்து விற்கிது. ஸோ நான் அதில் தான் வரகு சேமியா வாங்கி எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இப்போ இதை வந்து குக்கரில் வந்து நம்ம அடியில் தண்ணி ஊற்றிட்டு ஆவியில் இதை வச்சு 8 நிமிஷம் வந்து வேக விடணும். விசில்லாம் போட தேவையில்லை. விசில் போடாமல் ஆவியிலேயே வந்து 8 நிமிஷம் வேக விட்டுருங்க. இப்போ 8 நிமிஷத்துக்கு அப்புறம் ரொம்ப வேக விட்டிங்கனாலும் அழிஞ்சு போன மாதிரி ஆயிரும். இப்போ 8 நிமிஷம் வேகினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வந்து உதிரி உதிரியாக இருக்குது. ஒரு தட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெங்காயம் 1, கேரட் 1, பச்சை மிளகா 4, கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வாணலில் நான் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை இது மூணும் சேர்ந்துக்கோங்க. நல்லா கடுகு பொரிஞ்சு வரணும். கடலப்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூட வந்து நான் ஒரு கேரட் வந்து திருவி வச்சுருக்கேன். கேரட் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி சேமியாவில் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த டைமில் வந்து நம்ம துருவின கேரட்டையும் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்கிறதுக்காக தான் நான் கேரட் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வந்து வெங்காயம் கேரட்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்சுருந்த சேமியாவை எடுத்து சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்து உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகணும். போட்டு ரொம்ப கொல கொலன்னு பண்ணிட வேணாம். பார்த்து உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து எலுமிச்சை சாறும் கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவலும் வந்து ஃபைனலாக சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும் எலுமிச்சை சாறு சேர்த்தோன்னா. அப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்தோம் அப்படின்னா இன்னுமே எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வரகு சேமியா வந்து ரெடி ஆயிடுச்சு. அணில் பிராண்டில் வரகு, திணை, சாமைன்னு எல்லா வகையான சேமியாவும் இருக்குது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக வந்து மல்லித்தழை தூவி சேமியா வந்து இறக்கிக்கலாம். இறக்கி சூடாக பரிமாறுங்க. ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து டிஃபன் பாக்ஸுக்கு போட்டு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வரகு சேமியா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.